Yasco shirts and dhotis.
நீங்கள் அங்கே இஸ்ரேலை தோற்றுவிக்கலாம், அங்கே வாழறதுக்கான ஒரு இடத்தை கேட்கலாம். ஆனால் அது அந்த மக்களினுடைய உரிமை, அது பாலஸ்தீன மக்களினுடைய, பாலஸ்தீன அரபியர்களுடைய ஒப்புதலோடு தான் செய்யப்பட வேண்டும்.
ஹமாஸை முழுவதுமாக கலைக்காம நீங்க எப்படி வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பீங்கன்ற ஒரு வாதம் வைக்கிறாங்க.
ஹமாஸை முழுமையாக ஒழித்து விட முடியும்னு நான் நினைக்கல.
israel என்ன பண்ணது? ஜியானிசம். அது வந்துட்டு இஸ்ரேலை வந்துட்டு விரிவுபடுத்தணுன்ற ஒரு கொள்கை கொண்டு பாலஸ்தீனத்தையும் பாலஸ்தீனர்களையும் அழிக்க நினைக்கிறது.
hamas எங்கே இருக்குன்னே தெரியல, அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. அதை வந்து முழுவதுமாக நிர்மூலமாக்கிடணுன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அது ஆக போகிறதில்லை. ஏன்னா
மில்கி மிஸ்ட்.
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
எதை வந்துட்டு ஹிட்லரு இவங்களுக்கு எதிராக பண்ணானோ, யூதர்களுக்கு எதிராக பண்ணானோ, அதே தான் அன்றைக்கி இந்த யூத israel வந்துட்டு பாலஸ்தீனத்துக்கு எதிராக நடந்தது.
நாலு வீட்டோ கண்ட்ரிஸ் வந்து இப்போ பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. இப்போ ஒருவேளை அமெரிக்காவே எதிர்த்தாலும் அது தோற்று போகுமா?
ஐநாவுடைய பாதுகாப்பு படை யூஎன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ Gaza வில் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லு. அதை செய்யாமல் ரெட்டை நாடு சொல்யூஷனை பற்றி பேசுகிற அப்படின்னோம்னா அயோக்கியத்தனம் அல்லவா அது?
அப்போ அது அவங்களுக்கு தீர்வு கிடையாது சார் பாலஸ்தீனம்.
எப்படிங்க தீர்வு வரும்? எண்பத்தி எட்டு பர்சன்டேஜ் Gaza ஸ்ட்ரிப், முந்நூற்றி ஐம்பத்தாறு சதுர கிலோமீட்டர் Gaza அப்படி நொறுக்கப்பட்டு விட்டது, தூள் தூளாக்கப்பட்டு விட்டது.
hamas வந்து அவங்களோட ஆயுதங்களை வந்து கைவிடணும் அப்படின்ற ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க.
பாலஸ்தீனர்கள் மீது ஆயுத ரீதியான தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்கிறியா இல்லையா? இன்னைக்கு நேரத்தில் நாற்பத்தெட்டுலேருந்து hamas அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்பு தெரியுமா அது?
israel மற்றும் Gaza இடையிலான போர் வந்து கடந்த ரெண்டரை வருஷமா தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கு சார். இப்போ அந்த மக்கள் வந்து பட்டினி சாவு அடைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இப்போ சமீபத்தில் நம்ம சில அப்டேட்ஸ் நம்ம பார்த்தோம்னா எல்லா நாடுகளுமே வந்து பாலஸ்தீனத்தை நாங்கள் வந்து ஒரு நாடாக அங்கீகரிப்போம், டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. இந்த நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க? இது Gaza மக்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு தீர்வா இருக்கும்?
இல்லை, முதன் முதல்ல அந்த பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலை நிரூப நிறுவனம் பண்ணுறதுக்காக நாற்பத்தி எட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஆயுத ரீதியான முயற்சியை கண்டித்த மகாத்மா காந்தி அவர் சொல்கிறாரு, நீங்கள் பிரிட்டிஷ் பீரங்கி முனையில் அங்கே இஸ்ரேலை பாலஸ்தீன தேசத்தில் படைக்க விரும்புகிறீர்கள், இதை நான் எதிர்க்கிறேன். நீங்கள் அங்கே இஸ்ரேலை தோற்றுவிக்கலாம், அங்கே வாழறதுக்கான ஒரு இடத்தை கேட்கலாம். ஆனால் அது அந்த மக்களினுடைய உரிமை, அது பாலஸ்தீன மக்களினுடைய, பாலஸ்தீன அரபியர்களுடைய ஒப்புதலோடு தான் செய்யப்பட வேண்டும்னு சொன்னவர் யாருன்னா மகாத்மா காந்தி. நம்மளுக்கு யாரும் பாலிடிக்ஸை கற்று தர வேணாம், அந்த நாட்டுக்கு அவர் சொன்னது தான். அதனால தான் நம்மளுடைய ப்ரோ பாலிஸ் தான். பா பாலஸ்தீனத்தை முதல்ல அங்கீகரித்த நாடு இந்தியா. பாலஸ்தீனத்தினுடைய விடுதலை படைகளினுடைய விடுதலை அமைப்புகளினுடைய தலைவர் யாசர் அராஃபத்தை கூப்பிட்டு அரசு விருந்தினராக கொடுத்தது இந்திரா காந்தி அம்மையார் யாசர் அராஃபத்துக்கு. அப்படியாப்பட்ட ஒரு இடம் இந்த நாடு. ஸோ நம்மளுடைய என்னதோ அதான் நீ உலகத்தில் இருக்கணும் சொல்கிறாங்க. நாம் வந்துட்டு israel அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை, பட் பாலஸ்தீனமும் இஸ்ரேலும் ரெண்டு நாடுகள் சொல்யூஷனை நம்ம தான் முதல்ல சொன்னோம்.
ஸோ அதுதான் அங்கே வரணும் அப்படின்னு சொல்கிறோம், அவ்வளோதான். ஆனால் israel என்ன பண்ணுது? ஜியோனிசம் அது வந்துட்டு இஸ்ரேலை வந்துட்டு விரிவுபடுத்தணுன்ற ஒரு கொள்கை கொண்டு பாலஸ்தீனத்தையும் பாலஸ்தீனர்களையும் அழிக்க நினைக்குது. அதுதான் Gaza வில் நடந்துட்டு இருக்குது. Gaza வில் இருக்கக்கூடிய hamas ஒரு தாக்குதல் நடத்துறான்ற ஒற்றை காரணத்தை வச்சுக்கிட்டு இது வரைக்கும் அறுபதனாயிரம் பேர் கொன்னு இருக்கிறாங்க. நேற்று அந்த சாப்பாட்டுக்காக காத்துட்டு இருந்த மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி நாற்பத்தி மூணு பேர் கொன்னு இருக்காங்க, பெரும்பாலும் சிறுவர்கள். இதெல்லாம் உலக நாடுகள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. எப்படி ஈழத்தில் படுகொலை நடந்துச்சோ அதே மாதிரி இங்கே இப்போ அங்கே நடக்குது. அங்கேயும் வேடிக்கை பார்த்தது சர்வதேசம், இங்கேயும் வேடிக்கை பார்த்தது சர்வதேசம். அதுதான் இங்கே எதை வந்துட்டு ஹிட்லரு இவங்களுக்கு எதிராக பண்ணானோ, யூதர்களுக்கு எதிராக பண்ணானோ, அதே தான் இன்றைக்கி இந்த யூத israel வந்துட்டு பாலஸ்தீனருக்கு எதிராக நடத்துது. இன அழித்தல், நாக்பா, இன ஒடுக்கல், இன அழித்தல் அது செய்யுது.
ஆனால் சார் இஸ்ரேலை பொறுத்த
அப்போது திடீர்னு இன்றைக்கி வந்துட்டு பிரான்ஸ் சொல்கிறான், நான் ரெண்டு நாடுகள் சொல்யூஷன் இது பண்ணுறேன், நான் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறிய. இன்டர்ஃபியர், தலையீடு செய். ஐநாவில் போயிட்டு ஒரு ஐநாவில் இருக்கக்கூடிய அந்த நிரந்தர உறுப்பினர்கள் ஒருத்தன் பிரான்ஸு, நீ அங்கே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு வா, ஐநாவுடைய பாதுகாப்பு படை யூஎன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு Gaza வில் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லு. அதை செய்யாமல் ரெட்டை நாடு சொல்யூஷனை பற்றி பேசுகிற அப்படின்னா அயோக்கியத்தனம் அல்லவா அது?
அப்போ அது அவங்களுக்கு தீர்வு கிடையாது சார் பாலஸ்தீனத்துக்கு.
எப்படிங்க தீர்வு வரும்? Save the people first, stop the war first. அதை செய்யாது எப்படி நீங்கள் தீர்வை பற்றி பேசுவீங்க? ஸ்டாப் பண்ணால் தானே சோறு கிடைக்கும். எண்பத்தி எட்டு பர்சன்டேஜ் Gaza ஸ்ட்ரிப், முந்நூற்றி ஐம்பத்தாறு சதுர கிலோமீட்டர் Gaza அப்படி நொறுக்கப்பட்டு விட்டது, தூள் தூளாக்கப்பட்டு விட்டது. வியாதி பார்க்குறீங்கல்ல, எப்படியாப்பட்ட அந்த நிலையில் இருக்கிறாங்க அந்த பாலஸ்தீன குழந்தைகள்லாம் பார்க்குறீங்கல்ல. என்னைக்கு நேரத்தில் ஒரு வருஷமா அப்படியே பண்ணுறாங்க. ஸ்கார்ச்டு எர்த்துன்னு ஒரு திட்டத்தை வச்சுருந்தான் ஹிட்லர். அதாவது இந்த இவங்களுக்கு சோறு போடாத பட்டினியோட அப்படியே நடக்க வச்சு போகிற வழியெல்லாம் அப்படியே செத்து செத்து விடுவாங்க பாருங்க, அப்படியே அதை தூக்கி ஓரம் ஓரம் புதைச்சிட்டு போயிட்டே இருக்கிறது. யூதர்கள் அப்படி தான் செஞ்சான். அதை இன்னைக்கு இவங்க செய்கிறாங்க. பட்டினி போடுறது, சோறு போடுற இடத்துல குண்டு வீசுறது. இந்த அயோக்கியத்தனத்தை கண்டிக்கிறதுக்கு ஒரு வார்த்தை கிடைக்கல இந்திய ஒன்றிய அரசுக்கு. எப்படி இது சரியாக வரும்? ஸோ எல்லாமே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா உதட்டு உபச்சாரம்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி வாய்மொழி, ஜஸ்ட் தேர் ஸ்பீக்கிங், அவ்வளோதான். Stop the war first, protect with U N peace peace keeping force, அதுக்கப்புறம் பொலிட்டிக்கல். இதைத்தானே வந்துட்டு அவன் சொல்கிறான். ஸோ ஒரு அரபு நாடும் ஈஜிப்டும் சேர்ந்து இதைத்தான் சொல்கிறான், முதல்ல நிறுத்துங்க போகிற அரசியல் தீர்வுக்காக வந்துட்டு பேச்சு நடத்துவோம், பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படின்றான். இன்னும் வரவே இல்லையா அதை பற்றி. அமெரிக்கா அதில் டபுள் கேம் ஆடுது, ஃபுல்லாக வந்து ஆர்ம்ஸ் சப்ளை பண்ணுறான் இஸ்ரேலுக்கு.
ஆனால் சார் போர் தொடர்பான விஷயங்கள் இன்னும் நீங்கள் தீர்வு கொடுக்கலன்றீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே hamas வந்து அவங்களோட ஆயுதங்களை வந்து கைவிடணும் அப்படின்ற ஒரு நிபந்தனை வைக்கிறாங்களா சார்? இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீ பாலஸ்தீனர்கள் மீது ஆயுத ரீதியான தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்கிறியா இல்லையா? இன்னைக்கு நேரத்தில் நாற்பத்தெட்டுல இருந்துட்டு hamas அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்பு தெரியுமா? அது ஹமாஸுடைய ஆட்சி தான் அங்கே இருக்குது Gaza வில். ஸோ அந்த மக்கள் அந்த மக்களுடைய லெஜிட்டிமேட் ரெப்ரசன்டேட்டிவ் அந்த நாட்டை பற்றி முடிவு நீ அவங்க ஆர்ம்டு ரெபலியன் அப்படின்ற, நான் சொல்கிறேன் they are militarised force of Gazaன்ற, நீ எப்படி ஒத்துக்குவ? நான் ராணுவம் வச்சுட்டு இருக்கிறது, இந்தியா ராணுவம் வச்சுட்டு இருக்கிறது வந்துட்டு தப்பாது. அதான் சொல்ல அதான் சொல்கிறேன். அண்டோனியோ கட்டாரஸ் கட்டாரஸ் சொன்னார், வெற்றிடத்திலிருந்து ஒன்று அந்த தாக்குதலை நடத்தல hamas, நீ இது தொடர்ந்து நடந்துட்டு வர்றதுனுடைய ஒரு பாட்டு தான் அது அப்படின்னாரு. To be honest, that's a way to see things.
ஆ சரி, இன்னொன்று இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி டூ ஸ்டேட் பாலிசி அப்படின்றது வந்து அவங்களுக்கு பயன் இல்லை அப்படின்றீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து israel என்ன சொல்கிறாங்கன்னா, எந்தெந்த நாடுகள்லாம் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறீங்களோ அந்த நாடுகளுக்கெல்லாம் நாங்கள் போகவே மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அந்த விஷயம் பாலஸ்தீனர்களுக்கே எந்த பயனும் இல்லாத போது இவங்க ஏன் அதையும் எதிர்க்கிறாங்க சார்?
நான் என்ன கேட்குறேன்னா, இதெல்லாம் கிடையாது வார்த்தை, நீ இதெல்லாம் பேசாத. நீ ஐநாவினுடைய நிரந்தர உறுப்பினர், பிரான்ஸு, இங்கிலாந்து, அமெரிக்கா, நீங்கள் மூணு பேரும், ரஷ்யா வேணாம் சீனா வேணாம், நீங்கள் கொண்டு வரக்கூடிய ரெசல்யூஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் stop the war, let peace keeping force go and save the people because they are subjected to a genocide அப்படின்னு சொல்லிட்டு invoke convention nineteen forty eight crime and punishment for punishment for the crime of genocide அப்படின்ற அந்த கன்வென்ஷனை இன்வோக் பண்ணு. அதை செஞ்சுட்டு போகிறத விட்டு வேறு எதாவது சொல்கிறீங்க சார். இது வந்துட்டு ரொம்ப லேர்னட் வேர்ல்டு சார். இது இப்போல்லாம் ஏமாற்ற முடியாது. அல் ஜசீரா, பிபிசியில் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பேர் வந்து வாதிக்கிறாங்கன்ட்டு. அமெரிக்காலையும் பிரான்ஸ்லையும் இருக்கக்கூடிய அந்த நாட்டு மக்களும் அங்கே இருக்கக்கூடிய யூதர்களுமே நீங்கள் பாலஸ்தீனத்தில் பண்ணுறது அட்டூழியம் அநியாயம் சொல்லிட்டு இருக்கிறான். நீங்கள் என்ன நாடுகள் பேசுகிறீங்க, தப்பாக பேசுகிறீங்க. உங்களுடைய முதல்ல போரை நிறுத்து, வித்ட்ரா your forces. அவன் என்ன சொல்கிறான், இதுக்கு மேலே எங்களுடைய ஒரு காலனி அப்படின்னு அவன் சொல்லலை, அவ்வளோதான். எங்களுடைய பார்வையில் தான் அது இயங்கணும், எல்லாத்தையும் அழிச்சிருவோம், நாங்கள் சொல்கிறபடி கட்டுமானம் இருக்கணும், அதுக்கு தான் அவன் அழிக்கிறான். இது எப்படி ஒத்துக்கிறது நாடுகள்? நீ யார் பாலஸ்தீனத்தை பண்ண அப்படி செய்யறதுக்கு?
சார், இதில் இஸ்ரேலினுடைய பிரதமரான பெஞ்சமின் Netanyahu சமீபத்தில் பேசக்கூடிய சில விஷயங்கள், Gaza வில் வந்து பட்டினியே கிடையாது அப்படின்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும், இப்போ அவருடைய நோக்கம் வந்து இந்த போரில் என்னவா இருக்குது சார்?
Gaza வை அழிக்கிறதுங்க இஸ்ரேலுடைய நோக்கம், பெஞ்சமின் Netanyahu னுடைய நோக்கம்லாம் தனித்தனியாக இருக்குது, ஒன்று தான், அழிச்சிரு Gaza வை, எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிறோன்னு. ட்ரம்ப்னுடைய நோக்கமே அதான்றேன். சொல்கிறாருல, அங்கே இருக்கிற பாலஸ்தீனர்களெல்லாம் வெளியேற்றுருங்க, நாங்கள் ஒரு பியூட்டிஃபுல் ட்ரீம் லேண்டை உருவாக்குறேன்றான். இந்த லூசர் என்னன்னு சொல்கிறது? ஒரு மக்கள் அங்கேருந்து வெளியேற்றிட்டு அங்கே வந்துட்டு ஒரு ட்ரீம் லேண்டை உருவாக்க போகிறான். யார் வாழறதுக்கு? இதெல்லாம் உலக நாடுகள் கமெண்ட் அடிக்கல, ஏன்னா அமெரிக்காவை மதிக்கணுன்றதுக்காக அப்படி சொல்ல. நல்ல குடும்பம் தான் இது ஒன்று அந்த மாதிரி பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு தள்ள அடிச்சுட்டு போகலாம், அந்த மாதிரி போகிறாங்க, அவ்வளோதான்.
சார், அதே மாதிரி இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கும்போது இஸ்ரேலுக்குள்ளேயே அரசியல் கட்சிகளுக்குள்ளேயும் சரி, இல்லை Netanyahu கட்சிக்குள்ளேயும் சரி நிறைய முரண்பாடுகள் வருது இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு. அதே தான் பிரிட்டன்லையும் சரி அமெரிக்காலையும் சரி நடக்குது. இதன் மூலமாக இந்த போர் நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா இந்த முரண்பாடுகளுக்குள்ள?
நீங்கள் முரண்பாடுகள்ன்றது என்னதுங்க? ட்ராமா.
வேற என்னது அது? எங்கள் பட்டவர்த்தனமாக அங்கே செய்ய வேண்டிய வேலை என்னது? நீங்கள் ஒரு ரெண்டு பங்காளிங்க வச்சுக்கிறாங்க, உங்கள்கிட்ட தீர்வு இருக்குது, நீங்கள் என்ன சொல்ல, நிறுத்துப்பா பேசிக்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் பாட்டுக்கு பாய்ஞ்சிட்டு இருக்கிறீங்க, போயா போயா அதானே செய்வீங்க. முதல்ல போகிற நிறுத்துங்க. ஆ இப்போ வாடா பஞ்சாயத்துக்கு வாடா, உன் என்னடா உன் பிரச்சனை, என்னடா உன் பிரச்சனை, நாங்கள் பத்து பேர் இருக்கிறோம், எங்களெல்லாம் விட்டு நேரடியாக போட்டு மோதிக்கிறீங்க முட்டிக்கிறீங்க, அப்புறம் அடிச்சுக்கும் போது மட்டும் கூடும் சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? இது ஒரு சாதாரண சமூக வாழ்க்கையில் இருக்கும்போது நாடுகள் தழுவிய ஒரு ஐநாவினுடைய பொதுமன்றத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் நிறுத்து போகிற இவ்வளோ காலம் அடித்த அறுபதாயிரம் பேர் கொண்டு இருக்கிற International Court of Justice at Hague உன்னை வந்துட்டு இன அழித்தல் செய்கிறத குற்றம் சாட்டி இருக்குது. உன்னை போர் குற்றவாளின்னு சொல்லிடுச்சு பெஞ்சமின் Netanyahu. வாயை பொத்திட்டு இரு, உன் படைகளெல்லாம் வாபஸ் வாங்கு, நாங்கள் ஐநாவை இறக்க போகிறோம் சொல்லணும்ல. சர்வதேச விதிகளின்படி தானே நான் பேசுகிறேன், சொல்லுங்களேன், ஏன் முடியாது உங்களால்? அப்போது ட்ராமா போடுறீங்கன்னு அர்த்தம்.
நாலு வீட்டோ கண்ட்ரிஸ் வந்து இப்போ பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. இப்போ ஒருவேளை அமெரிக்காவே எதிர்த்தாலும் அது தோற்று போகுமா?
ஆமாம், கண்டிப்பாக. அப்புறம் அந்த அங்கீகாரம் என்பது வந்து ஒரு அடையாளம் தான். அதனால் எந்த விதமான மாற்றமும் இப்போ நூற்றி நாற்பத்தி ஏழு நாடுகள் ஏற்கனவே அங்கீகாரம் அளித்திருக்கிறார்கள். அங்கீகாரம் அளிக்காத நாடுகள் மிக குறைவு. அதில் நாம் ஒருவர். சரிதானா? பல மேலை நாடுகள் அங்கீகாரம் அளிக்கவில்லை. அவர்களுடைய மனம் மாறி வருகிறது. இந்த ரெண்டு ஆண்டுகளாக அங்கே நடக்கக்கூடிய அந்த அவலமான ஒரு சூழலை அவர்கள் பார்க்கும் பொழுது அவர்களுடைய மனங்கள் மாறுகின்றன. ஆஸ்திரேலியா நாங்கள் வந்துட்டு அங்கீகரிக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. போன ஆண்டே வந்து மூன்று நாடுகள், நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு மூன்று நாடுகள் மேலை நாடுகள் அங்கீகரித்தன. Spain, Norway, Ireland. அங்கே அவ்வளவு ஒரு ஒரு பரிதாபகரமான ஒரு துன்ப நிலையை இந்த போர் உருவாக்கி இருக்கிறது. இதை வந்து இந்த அவலத்தை பார்த்து கொண்டு அவர்களால் சும்மா இருக்க முடியல. இந்த மாதிரி ஒரு அழுத்தத்தை இஸ்ரேலியர்கள் மேல் தந்தோம்னா அவர்கள் இதை இதை அவர்களுடைய போக்கை மாற்றுவார்கள், மாற்றிக்கொள்வார்கள் அப்படின்னு நினைப்பில் அவங்க பண்ணுறாங்க. அதே மாதிரி பிரிட்டன், இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த நான்கு உறுப்பு நாடுகள் ஆதரிக்க அங்கீகரிக்க போகிறாங்கன்ட்டு. அதில் வந்து பிரான்ஸ் மட்டும்தான் நிபந்தனை இல்லாத அங்கீகரிக்க போகிற நாடு. ஏற்கனவே சீனாவும் ரஷ்யாவும் அங்கீகரிச்சிட்டாங்க. பிரிட்டன் வந்து சில நிபந்தனைகளை விதித்திருக்கிறது. கனடா சில, அதை ஒரு நிரந்தர உறுப்பினர் இல்லை, கனடா சில நிபந்தனைகளை விதித்திருக்கிறது. பிரிட்டன் வந்து அங்கீகாரம் செய்வதற்கு எப்போ போகும் அப்படின்னா, இந்த இஸ்ரேலியர்கள் இந்த போக்கை கடை விட்டு விட்டார்கள், இதை தொடர்ந்து நடத்தாத அவர்கள் இதை கைவிட்டார்கள் என்றால் பிரிட்டன் அங்கீகரிக்காது. சரிதானா? இந்த மாதிரி, அதாவது இந்த அழுத்தம் தருவதற்காக ஏன் பிரிட்டன் இப்படி சொல்லுது அப்படின்னா, பிரிட்டனுக்கு ஒரு தனி ஒரு பெரிய பொறுப்பு உண்டு. இந்த சிக்கலுக்கு அடிப்படை காரணமாக பிரிட்டன் தன்னை கருதுகிறது. ஏன்னா அவங்களுடைய மேண்டேட், அவங்களுடைய அதிகாரத்தின் கீழ் பாலஸ்டைன் இருந்துச்சு.
அதுக்கு மேண்டேட்டுன்னு பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் பிரிட்டன் தான் அங்கே அதிகாரம் செலுத்திய ஒரு நாடு. அப்போ அதிகாரம் செலுத்தும் பொழுது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் அவர்கள் அதிகாரத்திற்கு வர்றதுக்கு முன்னாடி லார்ட் பால்ஃபர்னு ஒருத்தர் ஒரு ஒரு பிரகடனம் செய்கிறார். அது லார்ட் பால்ஃபர் டெக்ளரேஷன். அதாவது ஒரு ஒரு ஹோம் ஒரு ஹோம் ஸ்டேட், ஒரு ஒரு இல்லம் யூதர்களுக்கு நாம் உருவாக்கி தர வேண்டும், அதற்கு நாங்கள் கொள்கை அளவில் உடன்படுகிறோம் அப்படின்னு சொல்கிறார். சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அரபுகளுக்கு எந்த விதமான இதனால் சங்கடங்களும் வந்துவிடக்கூடாது, அவர்களுடைய உரிமைகள் பா பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களுடைய உரிமைகளுக்கு ஊறு வராமல் இந்த இவர்களுக்கென்று ஒரு இல்லத்தை உருவாக்குவதற்கு இந்த அரசு துணை நிற்கும் அல்லது இந்த அரசு ஒப்புக்கொள்ளுகிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஏன் அதை சொல்கிறார்னா, முதல் உலகப் போரில் அவர்களுக்கு எல்லாருடைய ஆதரவும் தேவைப்படுகிறது. இங்கிலாந்தில் யூதர்கள் சிலர் மிகப்பெரிய இடங்களில் இருக்கிறார்கள். ராத்ஸ்சைல்டு என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் வந்து ஒரு பெரிய நகை வியாபாரி, டைமண்ட் மர்ச்சன்ட்னு நினைக்கிறேன். ஸோ அவரை போன்ற செல்வந்தர்களுடைய உதவி தேவைப்பட்டதனால் இந்த கொள்கை பிரகடனத்தின் மூலமாக அவர்களுடைய ஆதரவை பெறலாம் என்று அவர்கள் எண்ணினார்கள். அதனால் அந்த மாதிரி பண்ணாங்க. அதற்கப்புறம் அங்கே ஏற்கனவே கொஞ்சம் யூதர்கள் இருந்தார்கள். அவர்கள் வழி வழியாக வாழ்கின்ற இடம் அது. அவர்களுடைய விவிலியத்தின்படி அது அவர்களுக்காக ஆண்டவன் வழங்கிய, இறைவன் வழங்கிய ஒரு இடம். அங்கே நிறைய பெரும்பான்மையாக இருந்தவர்கள் அரபுகள். அந்த அரபுகளுக்கு பாலஸ்தீனிய அரபுகள் என்று பெயர். இவர்கள் கொஞ்சம் யூதர்கள் இருந்தார்கள். இந்த பால்ஃபர் டெக்ளரேஷனுக்கு பிறகு ஒரு திட்டமிட்ட குடியேற்றத்தை ஜியானிஸ்ட் மூவ்மெண்ட் அப்படின்ட்டு அந்த அந்த அங்கே இருக்கிற அந்த ஆறுக்கு பேர் ஜியான், அதை ஒட்டி அந்த நதிக்கரையை ஒட்டிய குடியிருப்புகளுக்கு ஜியானிஸ்ட் சிவிலைசேஷன், ஜியானிஸ்ட். ஸோ அந்த மாதிரி ஒரு இயக்கம் தோன்றி திட்டமிட்டு அங்கு வேறு இடங்களிலிருந்து யூதர்கள் சென்று குடியேறினார்கள். இது நடந்துச்சு. இதுதான் ஜியானிஸ்ட் மூவ்மெண்ட்.
இல்லை சார், இப்போ இந்த பாலஸ்தீனத்தை வந்து இந்த நாடுகள்லாம் அங்கீகரிக்கிறதுனால அவங்களுக்கு பயன் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க சார். ஆனால் ஏன் வந்து israel வந்து எந்தெந்த நாடுகள்லாம் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்குதோ அந்த நாடுகளுக்கெல்லாம் நாங்கள் போகவே மாட்டோம் அப்படின்னு அவங்களுக்கு என்ன ஒரு ப்ரெஷர் இருக்குது சார்? ஏன்னா இப்போ பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறோம் அப்படின்றத வார்த்தையை சொல்லும் போதே நீங்கள் வந்து தீவிரவாதத்தை வந்து அங்கீகரிக்கிறீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, ஹமாஸை முழுவதுமாக கலைக்காம நீங்கள் எப்படி வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பீங்கன்ற ஒரு வாதம் வைக்கிறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இல்லை, ஹமாஸை முழுமையாக ஒழித்து விட முடியும்னு நான் நினைக்கல. ஏன்னா இது இது வந்து ஹமாஸுடைய அந்த டெரரிஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக டிஸ்மேண்டில் பண்ண போகிறோம், தகர்த்தெறிய போகிறோன்ட்டு அவங்க சொல்லி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஆகஸ்ட் பத்து நடந்த அந்த அவசர நிலை கூட்டம் கூட Gaza Gaza வில் Gaza சிட்டின்னு ஒரு இடம் இருக்குது, அதுதான் அதனுடைய தலைநகரம். அதை அவர்கள் எடுத்துக்கொள்ள போகிறார்கள். அங்கே அந்த முழுக்க அங்கேருந்து ஒரு எட்டு லட்சம் பேர் வெளியேற்றப்படுவார்கள் இவர்கள் இதெல்லாம் பண்ணா அப்படின்ற மாதிரி. அது ஏறக்குறைய வந்து தரமட்டம் ஆயிடுச்சு இவர்கள் போடுகின்ற குண்டுகளில். ஏன்னா அந்த இடம் வந்து ஒரு, அதாவது அது பேரழிவை நாம் பேசி கொண்டிருக்கும் பொழுதே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹமாஸை ஒழிக்க முடியும் அல்லது தீவிரவாதத்தை ஒழிக்க முடியும் அல்லது இந்த விடுதலை உணர்வை ஒழித்து விட முடியும்னு நான் நினைக்கல. இது வந்து அவர்கள், அதாவது மிலிட்ரி ஸ்ட்ராட்டஜி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து அவங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜஸான ஒரு நிலைமை இருக்குது. அதை வந்து தே புஷ்ஷிங் it. இதில் எவ்வளவு மேக்சிமம் அவர்களால் போய் இந்த ஆதாயத்தை அவர்கள் ஈட்ட முடியுமோ, அல்லது அதை இதை வந்து எப்படி எவ்வளோ அது லோ ஹேங்கிங் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஒரு மரத்தில் வந்து கீழே தொங்குகிற பழங்களை முதலில் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ வந்து அந்த இடத்துல இருக்காங்க அவங்க. அவங்க வந்து இந்த இந்த இன்வேஷன், இந்த இந்த தாக்குதலுக்கு பிறகு அவர்கள் அவர்களுடைய எதிரிகள் எல்லாம் பலமிழந்து இருக்கின்ற நிலை. hamas எங்கே இருக்குன்னே தெரியல, அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. அதை வந்து முழுவதுமாக நிர்மூலமாக்கிடணுன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அது ஆக போகிறதில்ல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நிலை எப்போ வரும் அப்படின்னா, ஒரு நிரந்தர தீர்வை இந்த பாலஸ்தீன சிக்கலுக்கு இஸ்ரேலியர்கள் எட்டுவதற்கு தயாராக இருந்தால் மட்டுமே அது வரும். அதுதான் நிரந்தர அமைதி. You can live in peace and security. அதை வந்து அவர்கள் இப்போ இருக்கிற இந்த அரசு வந்து செய்வதற்கு தயாராக இல்லை. அதனால் இது இப்போது இந்த மேலை நாடுகள் அவர்களுக்கு ஆதரவாக எப்பவும் இருந்திருக்காங்க. ஏன்னா அவர்கள் இந்த ரெண்டாம் உலகப் போரில் இந்த யூதர்கள் அனுபவித்த துன்பங்கள், நாஜி ஜெர்மனியில் அவர்கள் அனுபவித்த துன்பங்கள், இதெல்லாம் வந்து அவர்கள் மீது ஒரு ஒரு பெரிய பரிவை உலகத்துக்கு கொண்டு வந்துச்சு. அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த இஸ்ரேலுடைய உருவாக்கம். அப்படி இருக்கும் பொழுது இவர்களே இவ்வளவு நாள் தங்களுக்கு நட்பாக இருந்த இவர்களே மூன்றாவது உலக நாடுகள் அவர்களுக்கு நட்பாக இருக்க மாட்டார்கள் என்று இஸ்ரேலியர்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் இந்த பொதுச்சபையில் நடக்கிற அந்த தீர்மானங்களில் பெரும்பான்மையான வாக்குகள் பாலஸ்தீனியர்களுக்கு கிடைக்கிறது எங்கே இருந்துன்னா ஆப்பிரிக்காவிலேருந்து வரும், லாட்டின் அமெரிக்காவிலேருந்து வரும், இந்த மாதிரி இடங்கள்லாம் இருந்து வரும். ஆனால் மேலை நாடுகள், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் வந்து கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக, கொஞ்சம் நிதானமாக செயல்படுவார்கள். அவர்களே இப்போது இருபத்தி ஏழு நாடுகள் வந்து போன ஜூலையில் இது வந்து ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது, israel தன்னுடைய போக்கை மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு அறிக்கை விடுறதும், தொடர்ந்து ஒவ்வொருத்தராக நாங்கள் அங்கீகரிப்போம்ன்ட்டு சொல்கிறதும், அதனால் எந்த மாற்றமும் அங்கே வரப்போகிறதில்ல, ஒரு மாற்றமும் வராது. ஏன்னா ஏற்கனவே பாலஸ்தீனியர்களுக்கு பார்வையாளர் அந்தஸ்து ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்குது. ஏன்னா நூற்றி நாற்பத்தி ஏழு நாடுகள் அங்கீகரிச்சிட்டாங்க. பொதுச்சபையில் மூன்றில் ரெண்டு பங்கு அங்கீகாரம் பெற்றுவிட்டால், பாதுகாப்பு சபையிலும் நீங்கள் வீட்டோ இல்லாமல் பெரும்பான்மை வாக்குகள் வாங்கிவிட்டால் நீங்கள் உறுப்பு நாடுகள் நாடாக மாறிவிடலாம். இவ்வளவுதான். அந்த இடத்துக்கு அவங்களால வர முடியாது, ஏன்னா அமெரிக்கா வீட்டோ பண்ணிடும். அதனால் அப்சர்வர் ஸ்டேட்டஸ் தான், அவர்களால் வாக்களிக்க முடியாது. ஆனால் எல்லாத்துலேயும் அவர்கள் பார்வையாளர்களாக கலந்து கொள்ளலாம். சரிதானா? இப்போ கூட வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பாதுகாப்பு சபை கூட்டத்தில் இஸ்ரேலி தூதரும் பேசினார், துணை தூதர் நினைக்கிறேன். பாலஸ்தீனியன் சார்பாக அங்கிருந்த அந்த பெர்மனன்ட் அப்சர்வர் அவரும் பேசினார். இவர் வந்து பயங்கரவாதத்தை எதிர்த்து பேசினார். இது பயங்கரவாதம் போகணும் அப்படின்ற அந்த ஹமாஸை பற்றி இவர்கள் சொல்லுகிறார்கள். அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய மிக ஒரு ஒரு சீரியஸ் ஹியூமானிட்டேரியன் சுச்சுவேஷன். இப்போ இவங்க இந்த மேலை நாடுகள் என்ன சொல்லியிருக்காங்க, புதிய டெப்த்ஸ், அங்கே இருக்கக்கூடிய பரிதாபகரமான நிலை புதிய பள்ளங்களை தொட்டிருக்கிறது, அவ்வளவு கீழே போயிருக்கு. அவங்க பயன்படுத்தின வார்த்தை நியூ டெப்த்ஸ் அப்படின்றது. ஸோ அங்கே ரொம்ப ஒரு ரொம்ப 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 மோசமான ஒரு நிலைமை. israel உருவாக வேண்டும், பாலஸ்தீனத்தை பிரிக்க வேண்டும், பிரிவினை செய்ய வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபை தீர்மானம் நிறைவேற்றிய பிறகு ஒரு முதல் போர் நடந்துச்சு. அந்த போரில் பல பாலஸ்தீனியர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். அதற்கப்புறம் அறுபத்தி ஏழில் இன்னொரு போர் நடந்துச்சு. அந்த போருக்கு பிறகு நடந்த பேரழிவை நக்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு பேர் வந்துட்டு என்னென்னா பிரளயம் அல்லது பேரழிவுன்னு அர்த்தம். அதனால் வெளியில் ஐம்பத்தொம்போது லட்சம் பாலஸ்தீனியர்கள் அவர்களுடைய நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து இருக்கிறார்கள். அவர்கள் திரும்பி போவதற்கு வழி இல்லை. ஒரு காலத்தில் பாலஸ்தீனம் என்று எண்ணப்பட்டது சுருங்கி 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 ஜின்னா வந்து அவர் பஞ்சாபையும் அதுக்கப்புறம் பெங்காலையும் பார்ட்டிஷன் பண்ணி நம்ம கொடுத்த பிறகு மாத் ஈட்டன் பாகிஸ்தான்னு சொன்னார். அதாவது பட்டாம்பூச்சி சாப்பிட்ட சாப்பிட்டுட்டு அரிச்சிரோம் இல்லையா, அதை அரிச்ச பாகிஸ்தான் தான் எனக்கு கிடைக்குதுன்னார். அது கூட கிடையாது. அங்கே பாலஸ்தீனம் எவ்வளவு பெருசாக இருந்துச்சோ அது வந்து ரொம்ப சுருங்கி ஒன்றுமில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அந்த இடத்த கூட வந்து இவர்கள் தான் ஆக்கிரமிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. அதனால் ஒரு நாடுனா அதற்கான சர்வதேச அளவில் ஒப்புக்கொள்ளப்பட்ட எல்லைகள் இருக்க வேண்டும். அதன் மீது அதிகாரம் செலுத்தக்கூடிய, முழுமையான அதிகாரம் செலுத்தக்கூடிய அதிகாரம் அந்த நாட்டை ஆள்பவர்களுக்கு இருக்க வேண்டும். அதுவும் இல்லை, எல்லைகள் இல்லை. அங்கே இருக்கிறவர்களை காட்டிலும் வெளியில் நிறைய பேர் இருக்காங்க. அங்கே வந்து வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையில் ஒரு முப்பது லட்சம் பேர் இருக்காங்க, Gaza வில் ஒரு இருபத்தோரு லட்சம் பேர் இருக்காங்க. ஆனால் இதற்கு வெளியில் ஐம்பத்தொம்பது லட்சம் பேர் இருக்காங்க. இதுதான் நிலைமை. இந்த இந்த அங்கீகாரத்தின் மூலமாக இதில் எதுவும் மாறப்போவதில்லை.
Yasco Shirts and Dhotis.
Milky Mist.
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.